Welcome to Raghuvaran vlog. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் ஷூட்டிங் போயிருந்தேங்க. எங்கன்னா பக்கத்தில் தான், இங்கேருந்து திருத்தணி தான் போயிருந்தேன். திருத்தணியில் ராஜபாளையம் அப்படின்ற ஒரு வில்லேஜ் மேலே, திருத்தணி கூட கிடையாது, திருத்தணிக்கு முன்னாடிங்க திருவள்ளூர் தான் அது. ராஜபாளையம் அப்படின்ற வில்லேஜ் போனேன். அது ஆந்திரா பார்டர், அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான் ஆந்திராமா. அந்த இடத்துக்கு தான் போயிருந்தேன். அங்கே ஒருத்தர் வந்து இயற்கை முறையில் வந்து காய்கறி சாகுபடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு மூணு ஏக்கரில் பண்ணியிருக்காருங்க. வருஷம் ஃபுல்லாக வருமானம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஏன்னா எவ்வளோ பேர் கெமிக்கலில் பண்ணி மண்ணையும் சரி மனுஷங்களையும் வந்து சாவடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வந்து பதினெட்டு ஏக்கர் இருக்குது, ஒரு பதினஞ்சு ஏக்கர் தனியாக ஒரு இடத்துல இருக்குது. அந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா விவசாயம் பண்ணுறாராம். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களாம் ம மருந்து அடிக்கவே அதை அந்த பூச்சியில் வந்து ஊரில் உட்காந்து ஒன்றுமே பண்ண முடியல. அதை வந்து நான் கெமிக்கலாக வேணும் அப்படியே விட்டுட்டேன் நான். ஆனால் ஏன் ஒரு நல்ல உணவு தரணும்னு மூணு ஏக்கரில் மட்டும் இயற்கை விவசாயம் பண்ணுறேன் அப்படின்ட்டு என்னென்னு தண்ணி கத்திரி, அப்புறமா தக்காளி, வெண்டை, அப்புறமா மாவு வச்சுருந்தாரு, அப்புறமா கொய்யா வச்சுருக்காரு, நெல்லி வச்சுருந்தாரு, பப்பாளி வச்சுருந்தாரு, அப்புறமா பச்சை பயிறு, உளுந்து, பச்சை மிளகா, இவ்வளவும் பண்ணியிருக்காருங்க அவர். நல்லா இருந்த ஒரு தோட்டத்தில் போயிருந்தேன் நான். அதேமாதிரி நீங்கள் சண்டே சண்டே வந்து kodi roobai கொடுத்தாலும் நான் வெளியில் போகக்கூடாதுன்னு தாங்க நினைப்பேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் போகக்கூடாதாங்க நினைப்பேங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா சண்டே வந்து எங்கள் வீட்டில் எனக்கு பிடிச்ச தோசை அது. என்ன என்னோடய ஃபேவரட் ஃபுட்டே வந்து தோசை தான். தோசைனா எனக்கு வெளியில் சாப்பிட்றதா தான் என்னை உலகத்தில் நீங்கள் எங்கே கூப்பிட்டு போய் என்னை விட்டாலும் நான் சாப்பிட்ற ஒரே விஷயம் அந்த மசாலா தோசையாக தான் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் செய்கிற தோசைக்கு வந்து ஈடு இணையே கிடையாதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுக்காகவே மோஸ்ட்லி நான் சண்டே வந்து அவாய்ட் பண்ணுவேன். நான் எங்கேயும் வெளியில் இருந்தால் கூட கமிட்மெண்ட் வச்சுக்க மாட்டேன். இல்லை நான் வரல கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டுருவேன். ஏன்னா சண்டே அவங்க சொல்கிற அந்த தோசை அந்த சாம்பாருக்காக வந்து நான் அடிப்பேங்க நான். அதனால் வந்து அதனால கேட்பேன், ஏன்டா எங்கன்னா வெளியில் கூட போக மாட்டியா அப்படின்வாங்க. அதுக்காக எப்பவுமே அடிமை நான். அவங்கக்கிட்ட சண்டை போடுறதுனால போட சொன்னால் அவங்க என்கிட்ட பேசுறதில்லை. அவங்க பேசி ஒரு மூணு நாள் ஆச்சு, எப்போ பேசுவாங்கன்னு எனக்கே தெரியாது. சரி, நான் பண்ண தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல, நான் கோவப்பட்டது தப்பு தான். நான் நான் கோவப்பட்டுருக்கக்கூடாது. அதான் நான் தப்பு பண்ணால் தண்டனையை அனுபவிச்சாகணும். உப்பு சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சாகணுமே, தப்பு செஞ்சு பனிஷ்மெண்ட்டு கிடைச்சே ஆகணும். இப்போ கீழே இன்னைக்கு சண்டேல கீழே போகிறேன் நான். தோசை ஆக்கி வச்சுருப்பாங்க, ஆக்கிட்டு இருப்பாங்க. நான் போகும்போது சுட சுட ஒரு பத்து தோசை பன்னெண்டு தோசை ஃபுல் கட்டு கட்டு அதில் முட்டை தோசை வேறு இருக்கும். ஆனால் தோசை நல்லா பெருசாக இருக்குங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏட்டா இப்படியாட ஒரு மனுஷன் சாப்பிடுவான் அப்படின்வாங்க. அது நான் கேட்பேன், ஏன் என்ன சாப்பிடுவ, எட்டு தோசை பத்து தோசை என்ன இருக்குது அப்படின்னு. கீழே ஒரு பையன் ஐடியில் வேலை செய்கிறான், அவன் ரெண்டு இட்லி சாப்பிடுவான். எங்கள் அம்மா அஞ்சு தோசை சொல்லுவாங்க. ஏன்னா கடையில் கொடுத்தான் தெரியுமா மாஸ்டர், அவனே வந்து ஒரு கரண்டி தான் யூஸ் பண்ணுறான், நான் ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணுறேன்டா அப்படின்வாங்க. நீ சாப்பிட்ற சாப்பாடுக்கு வெளியில் சாப்பிட்னா ஒரு வேலைக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா ஆகும்டா அப்படின்வாங்க. என்னங்க பண்ணுறது, சா ரஜினி சொல்கிற மாதிரி ரஜினி ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், நான் சாப்பிட்றதுக்காக வாழல, வாழ்கிறதுக்காக தான் சாப்பிட்றேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாப்பிட்றதுக்காக வாழ்கிறேன். சாப்பாடு தாங்க ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். என்னென்னா தங்கறதுக்கு ஒரு இடம், சாப்பிட்றது நல்ல சாப்பாடு, உடல் மனசு ஆரோக்கியமாக இருக்கிறான்னா உண்மையிலேயே அவன் வந்து உலகத்தில் சந்தோஷமான ஒரு மனுஷன் தாங்க. இப்போ கீழே வீட்டுக்கு தான் போக போகிறேன். அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க. அதான் சார் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்க பேசினா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து நாள் கழிச்சு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா, என் தம்பிக்கு மேரேஜ் ஆகி அவங்க ஒய்ஃப் வந்து ஊரில் இருக்காங்க. அவங்க வருவாங்க, குழந்தையோட வருவாங்க. நான் அந்த குழந்தைய பார்க்கவே போகலாங்க. எனக்கு குழந்தைய விட ஜிம்மு தான் முக்கியம் அப்படின்ட்டு ஜிம்மில் ஒரு விஐபியை பார்க்கணும். அதனால தான் வந்து நான் இதுக்கு கூட போகல. நான் அந்த குழந்தையோட பேர் வைக்கிற விழா எங்கள் இதில் ஊரில் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. அதுக்கு நான் போகவே இல்லை. அந்த கோவம், அந்த குழந்தை வந்தாருன்னா பேச ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே அவனை தூக்கணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது. குழந்தைனா யாருக்கு தான் பிடிக்காது. குழந்தை இருந்தாலும் அந்த வீடே ரொம்ப கலகலன்னு ஆகிடும். இப்போ வீட்டில் கீழே தான் போகிறேன் நான். அவங்ககிட்ட நான் பேசுகிறேன், ஆனால் என்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க. தோசை சுட்டு மட்டும் தான் கொடுப்பாங்க. என்கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. சாம்பார் வந்துட்டுருக்கு. சாப்பிட்றது தான் வெயிட்டிங். சாப்பாடு இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க. வெயிட் பண்ணிட்டுருக்கோம். சப்போட்டா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம் அப்படின்னா சப்போட்டா தாங்க. சப்போட்டா சாப்பிட்றதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இன்னொன்று வந்து இது சாப்பிட்டா பசி எடுக்காது. அதனால் வந்து நான் சொன்னேன் இல்லைங்க, தோசை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட பேச மாட்டாங்க. சரி, அதனால் சரி அவங்க தோசை சுடுறையாவது எடுக்கணும் அப்படின்னு தான் வந்தேன். நான் சொல்லியிருந்தேன்ல என்னோடய ஃபேவரட் சாம்பார் அப்படின்ட்டு, இதுதான் அது. அப்படி அப்படி அதில் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் அவங்க சாதாரணமாக வைக்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தெய்வம் வர மாதிரி இருக்குங்க. ஃபுல் கட்டு கட்டுவாங்க. எனக்கு பிடிச்ச சாம்பார் இது. இது வந்து சாப்பாடுக்கு நான் சாப்பிட மாட்டேன், தோசை இட்லிக்கு மட்டும் தான் சாப்பிடுவேன். தோசைக்கு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இந்த குண்டான் அந்த குண்டான் இருக்கிற எல்லா சாம்பாரும் நான் ஊற்றி அடிப்பேன். நான் ஜிம்முக்கு போகிறேன், இருந்தாலும் நான் டயட்டை ஃபாலோ பண்ணவே மாட்டேன். சரி, நான் டயட்டை ஃபாலோ பண்ணுறது அந்த இதுவுமே கிடையாது எனக்கு. ஆனால் வெளியே சாப்பிட மாட்டேன். ஃபுல் கட்டு. அந்த தோசை பாருங்க, இந்த தோசை தான் வந்து நான் சாப்பிட்றது. நல்லா ரெண்டு தோசை ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றுவாங்க. ஹோட்டல்லேயே ஒரு கரண்டி தான் ஊற்றுவாங்க அப்படின்வாங்க, ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றுவாங்க. சரி, அதை காட்டணுன்றதுக்காக தான் எடுத்தேன். அவங்க கிட்ட பேச மாட்டேன்றதுனால நான் அங்கே அவன்கிட்ட நான் பேசல. நான் நான் சைலண்ட்டாக இருந்தேன். இந்த வாய்ஸ் வந்து தனியாக தான் கொடுக்குறேன் நான். அவங்க கூட சேர்ந்து நான் கொடுக்கல. சரி, நான் பேசினா நல்லா ஜாலியாக பேசுவாங்க. நான் பேசலன்றதுனால அவங்க உம்முன்னு இருக்காங்க. சரி, என்ன பண்ணுறது? ம் அதனால் சரி, நான் அங்கேருந்து எதுவும் பேசலை நான். சரி, வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு கம்முன்னு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஜாலியாக பேசுகிற மாதிரி இருந்தால் பேசலாம். அதனால் வந்து அவங்க சரி, என் தம்பிக்கெலாம் இதெல்லாம் ஆர்வம்லாம் கிடையாது. அவங்க வீடியோலாம் வந்து எடுக்கலாம் மாட்டாங்க. அவங்க ட்ராக் வேறு, என் ட்ராக் வேறு. அதனால் நான் இந்த விஷயம்லாம் ஏன்னா எடிட்டர் நான். அதனால் வந்து நான் இந்த மாதிரி வீடியோலாம் லைக் பண்ண. அதுக்கப்புறம் தோசை சுட்டாங்க. எப்படியும் ஒரு ரெண்டு தோசைலாம் சுட்டுலான்னு கூப்பிட மாட்டாங்க. ஒரு அஞ்சு தோசை சுட்டு தான் வந்து என்னை கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்து இந்த பரோட்டா சுருட்டில் பரோட்டா சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏய் எங்கடா பரோட்டா அந்த மாதிரி வச்சுட்டு திரும்பினாங்க, ஏய் எங்கடா தோசை அப்படின்வாங்க. நான் சாப்பிட்டேன் அப்படின்வாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, நான் ஒன்றும் மிஷின் கிடையாது, நான் ஒரு அஞ்சு தோசை சுடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து உக்காரு அப்படின்வாங்க. அதனால தான். அதேமாதிரி என்னோட ஃபேவரட் ஃபுட்னா தோசை தாங்க. உலகத்தில் நீங்கள் என்ன எங்கே கூட்டு போய் நான் கூட்டு போய் விட்டாலும் நான் சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா தோசை தாங்க ஃபஸ்ட்டு. மசாலா தோசை சாப்பிடுவேன். வீடாக இருந்தால் வீட்டில் வந்து மசாலா தோசை, சாதா தோசை தான். இதில் என்னென்னா இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். முதல்ல வந்து பதினஞ்சு தோசைலாம் சாப்பிடுவேன். இப்போ ஒரு பத்து தோசையோடு நிறுத்திடுறது. ஆனால் எனக்கு மட்டும் தான் முட்டை தோசை போடுவாங்க, மீதி யாருக்கும் முட்டை தோசை கிடையாதெல்லாம் கிடையாது. அவனுங்க சாப்பிட மாட்டானுங்க. நான் இப்போ சாப்பிட்ற அந்த தோசை ஈவினிங் நாலு மணி வரைக்கும் கேராகவே இருக்கும். அந்த அளவுக்கு காட்டுவேன். அதனால தான் மோஸ்ட்லி நம்ம எங்கேயும் வெளில எங்கேயும் போக மாட்டேங்க. சண்டே வந்து இந்த தோசைக்காகவே வந்து வீட்டில் இருப்பேன் நான். ஏன்னா நான் தான் சொன்னேன், ஒரு தோசை பிரியர் அப்படின்னு நான். உட்காந்தாச்சு. உட்காந்து இப்போ வந்து தோசைலாம் சுட்டாச்சு சுட்டாச்சு. இப்போ தட்லேயும் வாங்கியாச்சு. சாப்பிட்றது பெஸ்ட்டு. ஃபுல் கட்டு கட்ட வேண்டியது தான் இப்போது. இதோட போதும் எனக்கு. ஆ சுடாதீங்க, போதும் இதில். ரெண்டாவது ரவுண்டு.
பழம் வாங்கிட்டு வரல.